Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ஈஸியான, ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் கடலைப்பருப்பு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நம்ம எடுத்து வச்ச கடலைப்பருப்பை ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் போல் ஊறட்டும். அரை மணி நேரம் கழித்து நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். 7 விசில் விட்டு வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா ப்ரெஷர் ரிலீஸ் ஆனது ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்ச 5 பல் முந்திரி, 4 பல் பாதாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு கடைஞ்சி வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், கெட்டிப்பட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 பிஞ்ச் அளவுக்கு ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வரப்போ 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ 5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஹெல்த்தியான கடலைப்பருப்பு ஹல்வா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.